Manjummel Boys பாணியில் தமிழில் வெளியான படி பிலிம்ஸ்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
Manjummel Boys வந்தாலும் வந்துச்சு, இது மாதிரி நட்பை கொண்டாடின படம் உண்டா அப்படிங்கிறது தான் பட்டி தொட்டி எல்லாம் பேச்சு. ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக உயிரையே பணையம் வைக்க துணிகிறதெல்லாம் எவ்வளவு பெரிய ஹீரோயிசம் என்ற டிஸ்கஷன்களுக்கு நடுவே அதே பாணியில கதைகளை யோசிக்கவும் தொடங்கிட்டாங்க இளைய தலைமுறை இயக்குநர்கள். நல்ல விஷயம்தான். உண்மையை சொன்னா இரத்த கண்ணீர் காலத்துக்கு முன்னால இருந்தே தமிழ்ல நட்பை கொண்டாடுற படங்கள் வந்துகிட்டு இருக்கு. இரத்த கண்ணீர் படத்துல தனக்கு தோல் நோய் வந்த உடனே ஆதரவில்லாம நிக்கிற மனைவிக்கு தனது நண்பன் எஸ் எஸ் ஆர் துணையா இருக்கணும்னு யோசிக்கிற கேரக்டர்ல எம் ஆர் ராதா நடிச்சிருப்பாரு. பாசமலர், அன்பளிப்பு, மூன்று தெய்வங்கள்னு ஏகப்பட்ட படத்துல நட்புக்கு முக்கியத்துவம் தர்ற வேடங்கள்ல சிவாஜி நடிச்சிருக்காரு. இளமை ஊஞ்சலாடுகிறது, வறுமை நிறம் சிகப்பு, சட்டம், சத்யா மாதிரியான படங்கள்ல நண்பர்கள் பாத்திரங்களோட தோள் சேர்ந்து நின்று ஹீரோயிசம் காட்டியிருப்பாரு கமல். தோழனுண்டு வாழ வைக்க என்று ரஜினி ரசிகர்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை கொண்டாடினதுக்கு தளபதி ஒண்ணு போதும். அண்ணாமலை, அருணாச்சலம், படையப்பா, பாபா படங்கள்ல அவரோட நண்பர்களா வர்றவங்களுக்கும் கொஞ்சமா முக்கியத்துவம் இருக்கும். எண்பது தொண்ணூறுகள்ல ஹீரோ சொல்றதுக்கெல்லாம் ஆமா போடுறதுக்கும் கிண்டல் அடிக்கிறதுக்கும் சார்லி, சின்னி ஜெயந்த், லொள்ளு சபா சுவாமிநாதன், தாமு, வையாபுரி மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. இதையெல்லாம் மீறி இணைந்த கைகள், காதல் தேசம், கண்ணெதிரே தோன்றினாள், பிரியமான தோழி, நட்புக்காக, ஃப்ரெண்ட்ஸ், குசேலன்னு ஃப்ரெண்ட்ஷிப்பை கொண்டாடுற படங்களுக்கு ஏகப்பட்ட உதாரணங்களை சொல்லலாம். ஆனா Manjummel Boys மாதிரி படங்களை படி பிலிம்ஸ்னு சொல்லலாம். அதுல ஹீரோ, காமெடியன்னு எந்த வித்தியாசமும் இல்லாம எல்லா கேரக்டர்களுக்கும் சம முக்கியத்துவம் இருக்கும். தமிழ்ல ஏற்கனவே வெளியான சில படங்கள் அந்த படி பிலிம்ஸ் இலக்கணத்துக்குள்ள அடங்கும். ராபர்ட் ராஜசேகரன் இயக்கத்துல வெளியான பாலைவனச்சோலை அதுக்கு ஒரு நல்ல உதாரணம். குட்டி சுவத்துல உட்கார்ந்துகிட்டு உலக நியாயம் பேசிக்கிட்டு இருக்கிற ஐந்து நண்பர்களை மையப்படுத்தி இந்த படத்தோட கதை அமைக்கப்பட்டிருக்கும். இவங்க சைட் அடிக்கிற ஒரு பொண்ணு எப்படி அந்த நட்பு வட்டத்துக்குள்ள வர்றாங்கன்னு கண்ணியத்தோட சொல்லி இருக்கோம் அந்த படம். துள்ளி திரிந்த காலம், கிட்டத்தட்ட பாலைவனச்சோலை பாதிப்புல வெளியான இந்த படத்தை பாலசேகரன் இயக்கியிருந்தார். பொறுப்பில்லாம தெரிகிற நான்கைந்து நண்பர்களை ஒரு பெண்ணோட வரவு எப்படி மாத்துதுன்னு சொன்னது இந்த படம்.
Five star. Susi Ganesan இயக்குன இந்த படம் மூன்று ஆண்கள் இரண்டு பெண்கள் ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறத காட்டியிருக்கும். அவங்கள ஒரு நண்பன் தொலைஞ்சு போறதாகவும் அந்த நண்பனோட மனைவிக்காக மத்த நாலு பேரும் அவரை தேடி கண்டுபிடிக்கிறதாகவும் அதோட கதை அமைஞ்சிருக்கும். காலேஜ்னாலே ஆர்ட்ஸ் காலேஜ், மெடிக்கல் காலேஜ்னு காட்டின காலகட்டத்துல இன்ஜினியரிங் காலேஜ் மாணவர்களோட நட்பை சொன்ன முதல் படம் அது. சுப்பிரமணியபுரம் ஃபீவர்ல கொலவெறி கொண்டு ஃப்ரெண்ட்ஸோட தெரிஞ்சவங்களை நண்பனின் நண்பன் எனக்கும் நண்பனேன்னு சொல்ல வச்ச படம் சமுத்திரக்கனி தந்த நாடோடிகள். காதல் கல்யாணத்துக்கு சாட்சியா நின்னவங்களை தெருவுல இழுத்து விட்டுட்டு அந்த காதல் ஜோடி பிரிஞ்சு போனா என்னவாகுங்கிறத காமெடியாகவும் சீரியஸாகவும் பேசின படம் இது. நண்பன். த்ரீ இடியட்ஸனோட ரீமேக்கான இந்த படத்துல விஜய்க்கு இணையா ஜீவாவும் ஸ்ரீகாந்தும் வந்து போயிருப்பாங்க. சங்கர் இயக்குன படங்கள்ல கொஞ்சமா யதார்த்தத்தை காட்டின படம் இதுதான். என்றென்றும் புன்னகை. அகமது இயக்குன இந்த படத்துல ஹீரோ ஜீவாவுக்கு இணையா அவரோட நண்பர்களான வினய், சந்தானத்தோட வாழ்க்கையும் காட்டப்பட்டிருக்கும். கேலி, கிண்டல், கலாய் மட்டுமே ஃப்ரெண்ட்ஷிப் இல்ல, சோகமான தருணங்கள்ல துணையா இருக்கிறது தான் நட்புன்னு சொல்லி இருக்கும் இந்த படம். எஸ் எஸ் ஸ்டான்லி இயக்குன ஏப்ரல் மாதத்திலே படத்துல ரெண்டாவது பாதி முழுக்க ஸ்ரீகாந்த் ஸ்னேகா ரொமான்ஸ் காட்டப்பட்டிருக்கும். ஆனா முதல் பாதி முழுக்க படி ஃபில்மா இருக்கும். ஜீவா இயக்குன உள்ளம் கேட்குமே, பாலாஜி சக்திவேலின் கல்லூரி, பா ரஞ்சித்தோட நட்சத்திரம் நகர்கிறது மாதிரியான படங்களோட சிங்கிதம் சீனிவாசராவ் இயக்குன மகளிர் மட்டும் படத்தையும் பிரம்மா இயக்குன மகளிர் மட்டும் படத்தையும் நாம படி ஃபிலிம் லிஸ்ட்ல நிச்சயம் சேர்த்தாகணும். இந்த பட்டியல்ல சென்னை இருபத்தெட்டு பேரை நிச்சயம் தவிர்க்க முடியாது. ஏன்னா படி பிலிம்ஸ்னு ஒரு ஜேனர் இருக்குன்னு தமிழ்ல அழுத்தமா சொன்ன படம் அது. பத்து பதினஞ்சு நண்பர்கள் ஒன்னா சேர்ந்தா ஒரு இடம் எப்படி இருக்குங்கிறத இந்த படத்துல துல்லியமா காட்டியிருப்பாரு இயக்குனர் வெங்கட் பிரபு. படத்துல ஃப்ரெண்ட்ஸா வர்ற ஒவ்வொருத்தரையும் கவனிக்கிற மாதிரி ஷார்ட்ஸ் வச்சிருப்பாரு. Manjummel Boys மேக்கிங்ல இந்த படத்தோட சாயல் ஹெவியா தெரியும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்லையும் படி ஃபிலிம் நிறைய இருக்குன்னு இப்ப காலரை தூக்கி விட்டுக்கலாமா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.